2016 வாக்கில் சபரீசனுக்கு அதிமுகவை எதிர்த்து திமுகவை ஆட்சிக்கு வருவதற்காக அந்த குடும்பத்தால் அனுப்பப்பட்டவர் தான் ஆதவ் அர்ஜுனா. PK Prashanth கிஷோரை சம்பளம் கொடுத்து அமர்த்தியதே ஆதவ் அர்ஜுனா தான். ஸ்டாலின் தான் வர்றாரு, வளர்ச்சியை தாராரு. இப்படியான வாசகங்கள் பூரா பெண் நிறுவனத்தில் உருவாக்கப்பட்ட வாசகங்கள். பெண் நிறுவனத்தினுடைய இன்சார்ஜ் யாரு? ஆதவ் அர்ஜுனா.
Meriba paneer soda. I trust Meriba.
தன்னை எம்பி ஆக்க சொல்றாரு, அதிக அரசியலுக்கு போகணுங்கிறார், டெல்லிக்கு போகணுங்கிறார். மாப்பிள்ளை பார்த்தாரு, மார்ட்டின் மாப்பிள்ளை டெல்லிக்கு போகிறீங்களா, மோடி வடப்பக்கம் இடப்பக்கம் அமித்ஷா நடுவில் உட்காந்துருவீங்க, நான் அப்புறம் உங்களை பார்க்க வரணும். இதனால் ஆதவ் அர்ஜுன் விரட்டப்பட்டார். இப்போ என்ன பிரச்சனைனா, திமுக ஒரு பக்கம் நெருக்கிறான். யார? மார்ட்டின் மகன்களை, டைசனையும் சார்லஸையும். ஏன் உங்கள் மச்சான் எங்களுக்கு எங்கள் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக விஜயோடு சேர்ந்து சதி செய்கிறார். பிஜேபி என்ன பண்ணுறான்? யோ எப்படியாவது விஜய் கொண்டு வந்து எங்கள் கூட்டணியில் சேர்த்து விடியா. பாஜக நெருக்கிறான், விஜய் கொண்டு இங்கே அடமானம் வைக்கணும். திமுக நெருக்குது, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. இவருக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லையா? கட்சிக்கும் செலவு பண்ணுறாரு, விஜய்க்கும் செலவு பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் செலவு ஆதவ் அர்ஜுனா. காரணம், திமுக ஆட்சி வராமல் அதிமுக ஆட்சி வந்தால் வருடம் 10,000 கோடி ரூபாய் லாட்டரி வியாபாரம், 5 வருஷத்தில் 50,000 கோடி லாட்டரி வியாபாரம். இதுக்கான தூபந்தான்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரிவில் இருக்கிறாரு, ஒரு முக்கியமான நிர்வாகியாக இருக்கார். தொடர்ந்து அவரை கொடுத்த சர்ச்சை, திமுக விமர்சனம் இப்படியெல்லாம் இருந்தாலும் மார்ட்டின் குடும்பத்திலிருந்தே அவருக்கு எதிரான ஒரு குரல்கள் வந்திருக்கிறதா பார்க்க முடியுது. இவர் எங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு எங்கள் பிஸ்னஸை கையகப்படுத்த வந்தார், பிறகு பிரச்சனையாகி திமுகவுக்கு போனார். அப்பா மகனுக்கு இடையில், அதாவது உதயநிதிக்கும் சபரீசனுக்கு இடையில ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த பார்த்தாரு. அங்கேருந்து தாவேக்காவுக்கு போயிருக்கிறாரு. இவரை, அதாவது ஆதவ் அர்ஜுனாவை தாவேக்காக்கு அனுப்புனதே திமுக தான். அதாவது தவெக தனிச்சு நிற்கணும், தனிச்சு நின்றாதான் திமுக சாதகம் என்பதற்காக திமுகவால் அனுப்பப்பட்டவர் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. குடும்பத்திலிருந்தே வந்திருக்கக்கூடிய இந்த விமர்சனங்களையும் அவர் தாவேக்காவுக்கான ஒரு திமுகக்கான நபரா ஆதவ் அர்ஜுனா?
இல்லை, இந்த குற்றச்சாட்டுகளுக்கு 1% கூட ஆதாரங்களே கிடையாது. 2016 வாக்கில் சபரீசனுக்கு அதிமுகவை எதிர்த்து திமுகவை ஆட்சிக்கு வருவதற்காக அந்த குடும்பத்தால் அனுப்பப்பட்டவர் தான் ஆதவ் அர்ஜுனா. நீங்கள் இதில் ஒரு பெரிய ரகசியம் மறைந்திருக்கு. என்னன்னா, ஜெயலலிதா தமிழ்நாட்டில் லாட்டரியே கூடாதுங்குது, லாட்டரியை கொண்டு வந்து விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கு அந்த அம்மா. திமுக லாட்டரி கொண்டு வந்து விட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கு. இதற்கு நடுவில் மார்ட்டினை இப்போ ஆதவ அர்ஜுனாவுடைய மனைவியை ஆதவ அர்ஜுனாவை திருமணம் செய்வதற்கு முன்பு தமிழரசனுடைய மகன் அருள்நிதி திரைப்பட நடிகருக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்காக ஒரு முயற்சி நடந்தது. மார்ட்டின் கருணாநிதிக்கு 2006-11 மிக நெருக்கமாக இருந்தார். மார்ட்டினுக்கு கருணாநிதி சம்மந்தி ஆகிற நிலைமை வரைக்கும் டெவலப் ஆச்சு. நீங்கள் விஜய் போய் சொல்ற, ஐயா ஒரு படம் எடுக்கணும், மார்ட்டினை சொல்கிறேன் எடுப்பா போ படம் எடு. இளைஞன் படம் மார்ட்டின் தான் ஃபைனான்ஸ். ஒரு 20-30 கோடி ரூபாய் ஃபைனான்ஸ். கதை வசனம் எழுதுறதுக்கு கருணாநிதிக்கு 1 கோடி ரூபாய் சம்பளம். தமிழரசனுடைய மகன் டெய்சியை சம்பந்தம் பேசி முடித்து எல்லாம் ரெடி. ஆனால் ஆட்சி மாற்றம் காட்சி மாற்றம் நடந்த பிறகு மீண்டும் 2011 அதிமுக வராது திமுக வந்துருன்னு கணக்கு போடுறாங்க. அது பொய்யா போச்சு. பொய்யா போன பிறகு நீங்கள் வரலாறு அப்படியே மாறுது. மாறிய பிறகு நீங்கள் டெய்சியை திருமணம் பண்ணுறாரு ஆதவ அர்ஜுனா. அப்போ அந்த குடும்பமே எப்படியாவது லாட்டரியை கொண்டு வந்து விட வேண்டும் என்று துடியா துடிக்கிற பொழுது நீங்கள் இப்போ சார்லஸ், ரெண்டாவது மச்சன டைசன், இரண்டு பேரும் மார்ட்டின், சாண்டிகோ மார்ட்டின் இவர்களால் திட்டமிட்டு திமுகவுக்கு, திமுகவுனா யாருக்கிட்ட? சபரீசனிடம். கருணாநிதிக்கு மனசாட்சி முரசொலி மாற ரெண்டு பேரும் இல்லை. இப்போ ஸ்டாலினுடைய மனசாட்சி சபரீசனிடம். திட்டமிட்டு அனுப்பியதே இந்த குடும்பம் தான். அங்கே வந்த பிறகு இரண்டு பேரும் மிக நெருக்கம். டீ சாப்பிடுவதற்கே லண்டனுக்கு தான் போவாங்க, காப்பி கோக் சாப்பிடணும்னா சிங்கப்பூர் போவாங்க. இப்படி தனி விமானத்தில் பறக்கக்கூடிய நண்பர்களாக மாறி 2016 எப்படியாவது திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்து விட வேண்டும். 2011 தான் இழந்துட்டோம், எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும். இதற்காக மார்ட்டின் குடும்பமே அனுப்பிய இடம்தான் திமுக. 16லேருந்து 25 வரை அவர் திமுக தான் பயணித்தார். 10 ஆண்டு காலம். 2016லிருந்து திமுக ஆட்சிக்கு 21 வருவதற்கு காரணமே ஆதவ் அர்ஜுனா தான். PK Prashanth கிஷோரை சம்பளம் கொடுத்து அமர்த்தியதே ஆதவ் அர்ஜுனா தான். ஸ்டாலின் தான் வர்றாரு, வளர்ச்சியை தாராரு. இப்படியான வாசகங்கள் பூரா பெண் நிறுவனத்தில் உருவாக்கப்பட்ட வாசகங்கள். பெண் நிறுவனத்தினுடைய இன்சார்ஜ் யாரு? ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு போட்டியாக தான் வாய்ஸ் ஆஃப் காமன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திமுக அமைச்சர்களை இந்த பெண் நிறுவனத்தின் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க, ஆதவ் அர்ஜுனாவுடைய கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா எதை சொல்லுகிறாரோ அதை பிசகாமல் செய்வார் மாப்பிள்ளை.
ம்.
மாப்பிள்ளை எதை சொல்லுகிறாரோ அதுதான் கேபினட் சொல்லும், கிச்சன் கேபினட்.
ம்.
இப்படியான அதிகாரத்தில் இருந்தவர். இப்போ என்ன நடக்குதுன்னா, இவர் திருமாவளவங்கிட்ட போய் சேர்ந்து திமுகவை பழிவாங்க வேண்டும் என்று ஒரு பெரிய சபதம் பண்ணியிருக்கார். ஏன் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு இத்தனை ஆண்டு காலம் உழைச்சோம். 400 கோடி ரூபாய் சம்பளம் பிகே கொடுத்ததே ஆதவ் அர்ஜுனா தான், மார்ட்டின் பணம் தான். 600 கோடி ரூபாய் லீகலாக கொடுத்தாங்க, பல ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்க. ஸ்காட்ச் விஸ்கி தயார் பண்ணுறதுக்கு மாப்பிள்ளையும் மார்ட்டின் மாப்பிள்ளையும் ஸ்டாலின் மாப்பிள்ளையும் சேர்ந்து 5000 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் லண்டனில் போய் ஸ்காட்ச் விஸ்கி தேம்ஸு நதிக்கரையில் தேம்ஸு நீரிலிருந்து தமிழ்நாட்டு குடிமகன்லாம் குடிக்கணுமையா. ஸ்காட்ச் விஸ்கியை அவன் ஐரோப்பாக்காரன் மட்டும் குடிக்கக்கூடாது, நம்ம ஊர் குடிமகனும் குடிக்கணும். ஸ்காட்ச் விஸ்கி 5000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு பெரிய திட்டமே போடப்பட்டு அது இப்போ நடக்கல. தன்னை எம்பி ஆக்க சொல்கிறார், அதிக அரசியலுக்கு போகணுங்கிறார், டெல்லிக்கு போகணுங்கிறார். மாப்பிள்ளை பார்த்தாரு, மார்ட்டின் மாப்பிள்ளை டெல்லிக்கு போகிறீங்களா, மோடி வலப்பக்கம் இடப்பக்கம் அமித்ஷா நடுவில் உட்காந்துருவீங்க, நான் அப்புறம் உங்களை பார்க்க வரணும். இதனால் ஆதவ் அர்ஜுன் விரட்டப்பட்டார். விரட்டப்பட்ட பிறகுதான் என்ன பண்ணுறாரு, திமுக ஆட்சியை ஒழித்தே தீருவேன், திமுக ஆட்சியை அதிகாரத்தில் வைத்தது நான், வைப்பதற்கு நான் கடுமையாக போராடி இருக்கேன். எந்த அமைச்சரும் போராடல. அமைச்சர்களை யாருடைய கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க? ஸ்டாலின் தான் வராரு, மாற்றம் தான் தாராரு. இதெல்லாம் யாருடைய மூளை? ஆதவ் அர்ஜுனாவும் அது அவருடைய பெண் நிறுவனங்களும் இப்போ இருக்கிற வாய்ஸ் ஆஃப் காமனும் மாப்பிள்ளை மச்சான் எல்லாம் ஒரு விஷயம் செலவு பண்ணிட்டாங்க. செலவு 1000 கோடியை அள்ளி இறைச்சது மார்ட்டின் காசு தான், கள்ள லாட்ரி காசு தான். இதெல்லாம் அத்தனை ரகசியங்களும் தெரிந்தவர், திமுகவுடைய கேபினட் ரகசியங்கள், கிச்சன் கேபினட் ரகசியங்களை தெரிந்தவர். திமுக ஏன் பயப்படுது மார்ட்டினுக்கு? 10 ஆண்டு காலம் சர்வே ஆயிருக்கார். இப்போ என்ன நடக்குதுன்னா, நேராக திருமாட்டம் போனார், எனக்கு ஒரு எம்பி சீட் வாங்கி கொடுத்தா வாங்கி தரேன்னார். நாங்கள் திமுக கொடுத்தா தானே சிறுத்தைக்கு சீட்டு, நாங்கள் உங்களுக்கே சீட்டு கொடுக்கல. ஆதவ் அர்ஜுனாவுடைய சிறுத்தை அரசியலை காலி செய்தது திமுக. சிறுத்தையினுடைய 4 எம்எல்ஏக்கள் சிறுத்தை கட்டுப்பாடு இல்லை, திமுக கட்டுப்பாடு இருக்காங்க. ரவிக்குமார், பாலாஜி, பனையூர் பாபு, ஷாநவாஸ். ஷாநவாஸ் அவர் திமுக தான். சிஐஏ என்ஆர்சி வரும்போது முஸ்லீம் இளைஞன் கூப்பிடுறான், யோ வந்து பேசு, 50,000 அக்கௌண்ட்டில் போடு. அவர் சார்ந்த சமூகத்துக்கே விசுவாசம் இல்லாத ஒரு நபர் ஆளூர் ஷானவாஸ். மறுக்க முடியுமா? 2 கிரவுண்டில் வீடு கட்டிட்டு இருக்காரு புதுப்பேட்டையில். எத்தனை கோடிகள் எப்படி வந்தது, எப்படியா வந்தது இத்தனை கோடி? புதுப்பேட்டையில் வீடு கட்டுறதுக்கு எல்லாமே டபுள் டபுளாக வாங்குறாராம். யார் இன்னொன்று இருக்குன்னு தெரியல. இப்படிப்பட்ட இந்த நபர்கள் தான் யாரை பேக் பண்ணி அனுப்புகிறாங்க வெளியில்? ஆதவ் அர்ஜுனா பேக் பண்ணி அனுப்புகிறான். 3 படத்தில் நடித்தா முதலமைச்சரா என் தலை 30 வருஷமா தெரு தெருவா சேரி சேரியா கத்திட்டு இருக்காயா, என் தலைவர் முதலமைச்சர் ஆக. இந்த கேள்வி சிறுத்தை ரசிக்கிறான், கைதட்டுறான். இதை பார்த்த இந்த 4 பேர் கும்பல் ஏற்றி விட்டான். ரைட்டு, பரவாயில்ல, எடப்பாடிட்டு போய் சேரலாம். எடப்பாடிட்டு போனார். ஐடி விங் எங்கிட்ட கொடுங்க, செலவை நான் பார்த்துக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய வேலுமணி விரட்டி விட்டார். இப்போ தவெக முழுக்க யார் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு? ஆதவ் அர்ஜுனா அத்தனை செலவுகளும் இப்போ அவர் தான் பண்ணுறார். காமதேனு பால் சுரந்து ஊற்றிட்டே இருக்கு சிவலிங்கத்தின் மேலே. இப்போ என்ன பிரச்சனைனா, திமுக ஒரு பக்கம் நெருக்கிறான். யார?
ம்.
மார்ட்டின் மகன்களை, டைசனையும் சார்லஸையும். ஏன் உங்கள் மச்சான் எங்களுக்கு எங்கள் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக விஜயோடு சேர்ந்து சதி செய்கிறார் ஒரு பக்கம்.
ம்.
பிஜேபி என்ன பண்ணுறான்? யோ எப்படியாவது விஜய் கொண்டு வந்து எங்கள் கூட்டணியில் சேர்த்து விடியா. ஏன்னா 250 கேஸ் நிலுவையில் இருக்குது. யார் மேலே? மார்ட்டின் மேலே. சாண்டிகோ மார்ட்டின் மீது சிபிஐயில் 250 கேஸ் நிலுவையில், எல்லாம் கள்ளாலாற்றி 5 லட்சம் கோடி திருடுற வழக்கு. அப்போது பாஜக நெருக்கிறான், விஜய் கூட இங்கே அடமான வைக்குது, திமுக நெருக்குது. இப்போ யாயா எங்களுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லைங்க. எங்கள் தொழிலை டைசன் ரியல் எஸ்டேட் பார்க்குறார், 2 லட்சம் கோடி இருக்குது. 2 லட்சம் கோடியை சார்லஸ் பார்க்குறாரு. எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க, இவருக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லையா. எங்கள் தொழில் ரியல் எஸ்டேட்டு கல்லாலாற்றி தொழில். ஜெயலலிதாட்ட போய் டெய்லி 1 கோடி ரூபா கொடுக்குறேன்னு KS Sekar பேசுகிறார். மார்ட்டின் போய் டெய்லி 1.5 கோடி கொடுக்குறேங்கிறார் ஒரு நாளைக்கு. ஜெயலலிதாவுக்கு கப்பம் பெட்டி. அந்த பொம்பளை பார்க்குது, ஏண்டா நமக்கே ஒருத்தன் 1 கோடி தரங்கிறான், ஒருத்தன் 1.5 கோடி தரங்கிறான், வருஷம் 500 கோடி ரூபாய் இவங்களுக்கு கிடைக்குது. எவ்வளவு?
500.
500 கோடி நமக்கே கொடுக்குறங்கிறாங்க முதலமைச்சர் வீட்டுக்கு. அப்போ இவர்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அந்த உழைக்கிற மக்களிருந்து எப்படி சுரண்டுவான்? லாட்ரியே வேண்டாம் போயா. இப்படி ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டது தான் லாட்ரி.
ம்.
பான்பராக்கு அன்புமணி எல்லாம் கட்டிங் வாங்கிட்டு ஏற்றி விட்டார். பான்பராக்கை ஒழிச்சு ஜெயலலிதா.
ம்.
இப்படி இப்போ நெருக்கடி அதிகமாக அதிகமாக இவருக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா இப்போ அரசியல், தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய கட்சியை இப்போ விஜய் வந்துட்டார்.
ம்.
தவெக கொடுக்கக்கூடிய புஷி உட்பட அருள்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல்குமார் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டார். யார்? அதை அர்ஜுனா கார் வாங்கி கொடுத்துருக்காரு 25 லட்ச ரூபாய்க்கு.
ம்.
டிரைவருக்கு சம்பளம், பெட்ரோலு, டீசலு எல்லாம் அவர் தான். பணம் இருக்கிற கூட எல்லாம் போய் செட்டில் ஆயிடுவான்.
ம்.
கொஞ்ச நாள் தான் இருந்தார் சிறுத்தையில்.
ம்.
சிறுத்தையில் இருக்கிற ரெண்டாம் கட்சி தலைவர்கள் பூரா யாரை தலைவராக ஏற்றுக்கிட்டான்? ஆதவ் அர்ஜுனா தலைவராக ஏற்றுக்கிட்டான். திமுக உஷாராகி அப்புறம் அவர்கள் கட்டிக்க கொடுத்தோன்னே எல்லாம் அங்கே போயிட்டான்.
ம்.
இப்போ நிலைமை எப்படின்னா, விஜய் உட்பட அத்தனை பேரும் ஆதவ் அர்ஜுனாவுடைய கோடிகளுக்கு அடிமை. திருச்சி மாநாடா, மதுரை மாநாடா, விக்கிரவாண்டி மாநாடா, கேரவன் வேணுமா, எல்லாம் ஆதவ் பார்த்துக்குவார். 10 பைசா செலவு பண்ண மாட்டார் விஜய். எல்லா கட்சிக்கும் செலவு பண்ணுறாரு, விஜய்க்கும் செலவு பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் செலவு ஆதவ் அர்ஜுனா. காரணம், திமுக ஆட்சி வராமல் அதிமுக ஆட்சி வந்தால் வருடம் 10,000 கோடி ரூபாய் லாட்ரி வியாபாரம். 5 வருஷத்தில் 50,000 கோடி லாட்ரி வியாபாரம்.
ம்.
இதுக்கான தூபந்தான் எங்க விஜய்கிட்ட ஆதவ் அர்ஜுனா செலவு பண்ணுவதற்கு உண்டான பின்னணி.
இன்னொரு பக்கம் edappadi palanisamy அவர்கள் குறித்து இந்த ஒருங்கிணைப்பு குறித்து சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. edappadi palanisamy 3 பேர் அந்த பிரிஞ்சு போனவங்கள சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறத உறுதியாக இருக்கிறார். நம்மளுமே பேசியிருக்கோம். இப்போ என்ன ஒரு பக்கம் தினமலர்ல செய்தி வருது, இந்த விஜய் கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வராததுனால இந்த பிரிஞ்சு போனவங்களை மன்னிப்பு கேட்டு வந்தாங்கன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு edappadi palanisamy ஒரு யோசனையில இருக்கிற மாதிரி ஒரு செய்தி தினமலர்ல வருது. இன்னொரு பக்கம் ஓஎஸ் மணியன் தினகரன்ல இன்னொரு செய்தி வந்திருக்கு, மன்னிப்பு கேட்டால் நாங்களே எடப்பாடி இடத்துல பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ விஜய் ஆப்ஷன் இல்லாததுனால பிரிஞ்சு போனவங்களை மீண்டும் அதிமுக கொண்டு வருவதற்கான ஆப்ஷனை எடப்பாடி தொடங்கி இருக்கிறாரா?
இப்போ தினமலருக்கு செய்தியே இல்லை. தினமலரை எந்த முஸ்லீமும் தொட்டு கூட பார்க்கறதில்ல, எந்த கிறித்தவனும் தொட்டு கூட பார்க்கறதில்ல, எந்த தலித்தும் தொட்டு கூட பார்க்கறதில்ல, கம்யூனிஸ்டுகள் யாருமே தினமலரை தொட்டு பார்க்கறதில்ல. அது ஒரு காவி பத்திரிகைன்னு முடிவு பண்ணிட்டான், சங்கி பத்திரிகைன்னு முடிவு பண்ணிட்டான். ஒரு முஸ்லீமு கடைக்கு போய் தினத்தந்தி இல்லைன்னா பேப்பர் வாங்காமல் போயிட்டு இருக்காரு.
ம்.
பார்க்குறேன், எங்க தினமலர், ஐயோ அவன் ஆர்எஸ்எஸ்ங்க, அது என்ன பத்திரிக்கை? ஆர்எஸ் மோடி பத்திரிக்கை அது.
ம்.
இப்படி தமிழ்நாட்டில் தினமலருக்கு பத்திரிகையை சர்க்குலேஷனே இல்லை. இந்த சர்க்குலேஷனை எப்படி உயர்த்துவது? இது போன்ற தமிழ்நாட்டில் மலிவான அரசியலை விதைப்பதின் மூலம் இன்றைக்கி முன்னணி பத்திரிகை அது இருக்குது. நான் கேட்குறேன், செங்கோட்டையன் சசிகலா ஓபிஎஸ்கிட்ட விஜயிடம் இருப்பதை போல 10% வாக்கு இருக்கா? அப்போ பிரிந்தவர் கூடினா எப்படி ஆட்சிக்கு போக முடியும்? பாஜக முடிவு பண்ணிட்டா விஜய் பாஜக அதிமுக கூட்டணின்னு முடிவாகி போச்சு. இன்னைக்கு செப்டம்பர் 27க்கு பின்னாடி, செப்டம்பர் 27க்கு பின்னாடி விஜயே நினைத்தாலும் பாஜக கூட்டணியில் தப்ப முடியாது. ஏன் இதை தினம் மலம் எழுத வேண்டியதானே? ஏன் தினம் மலம் அதை எழுதுறது இல்லை?
ம்.
கூட்டணி வேண்டாம், கூட்டணி வேண்டாம், பாஜக முடிவு பண்ணிட்டான். எதை? விஜயை சேர்த்தா தான் திமுகவை ஒழிக்க முடியும்.
ம்.
விஜய் எப்போ 27க்கு முன்னாடி கதை வேற, செப்டம்பர் 27க்கு முன்னாடி கதை வேற, செப்டம்பர் 27க்கு பின்னாடி கதை வேற. இந்த இப்போ இன்னொரு செங்கோட்டையனுக்கு அடுத்து இப்போ ஓஎஸ் மணியன் சேர்ந்துட்டார்.
ஓ.
செங்கோட்டையனுக்கு பின்னாடி 50 பேர் கூட இப்போ போகிறதில்லை. எவ்வளோ பேர்?
ம்.
50 பேர் கூட அங்கே போகிறதில்லை.
ம்.
இப்போ அடுத்து ஓஎஸ் மணியன் சேர்ந்துட்டார். என்ன தெரியும் ஓஎஸ் மணியனுக்கு? தமிழ் தேசியம் தெரியுமா? திராவிட அரசியல் தெரியுமா? இல்லை இந்திய அரசியல் தெரியுமா? இல்லை சர்வதேச அரசியல் தெரியுமா? என்ன தெரியும்? பொட்டி வாங்கி சேர்த்த தெரியும் ஓஎஸ் மணியனுக்கு. என்ன அரசியல் தெரியும்? ஜெயலலிதா பார்த்தா காலில் உழுக தெரியும், சசிகலா காலில் உழுக தெரியும். இதாண்டா உங்கள் அரசியல். வேறு என்ன அரசியல் இருக்குது? ஓஎஸ் மணியனுக்கு ஏதாவது அரை தனியாக நின்னா ஓஎஸ் மணி அங்கே கவுன்சிலர் ஆயிடுவாரா? ஏதோ தானும் இருக்கிற என்பதற்காக ஒரு அரசியலை கொளுத்தி போடுவதை தவிர எடப்பாடி எந்த காலத்திலையும் சேர்த்த மாட்டார். அப்படி சேர்த்தினால் எடப்பாடியுடைய நாற்காலி அன்று இரவே காணாமல் போயிடும்.
ம்.
அடுத்த நாள் இரவு கூட இல்லை. இந்த கும்பலை சேர்த்தினால் எடப்பாடியுடைய நாற்காலி அன்று இரவே அதிமுக காணாம போயிடும்.
ம். ம்.
இது தெளிவாக இருக்கார் எடப்பாடி.
ம்.
எடப்பாடிகிட்ட அதிமுக முழுமையாக கட்டுக்குள் வந்து விட்ட பிறகு இவர்களெல்லாம் ஜெயலலிதா சொன்ன நெடுஞ்செழியன் உதிர்ந்த ரோமங்கள், இதுதான் உண்மை. அதனால் இதை பற்றி செய்தியை ஒரு நாள் செய்தி, அரை நாள் செய்தி, செய்தி இல்லைன்னா தினம் மலம் இதை செய்தியாக்குமே தவிர இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை.
ம். சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் இவங்களாம் கூட்ட வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுறதா ஒரு தகவல்கள் வரதா பார்க்க முடியுது. இப்போ இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் கூட்ட வச்சு ஒரு ஆலோசனை செய்வதற்கான காரணம் என்ன?
அதாவது இப்போ கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அதிமுக, இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அந்தந்த மாவட்டத்துக்குள்ள ஒரு அரசியல் வச்சுருக்கான். ஒன்று நீ ஜெயிச்சுவா இல்லை நான் ஜெயிச்சு வரேன், உனக்கு சீட்டு கிடைச்சா நீ ஜெயிச்சுவா, நான் சீட்டு கிடைச்சா நானும் அதிமுக முன்னாள் அமைச்சர், இல்லை திமுக முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். தலைமையை இப்போ யாரும் நம்புறதில்லை. எடப்பாடியை நம்புறதில்லை, ஸ்டாலினை நம்புறதில்லை. அங்கே அன்கோ போட்டுக்கிறான்.
ம்.
வேலுமணி ஜெயிக்கணும்னா திமுக ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் வேலை செய்யக்கூடாது. எப்படி திமுக தலைமை அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
உனக்கு ஒரு 100 கோடி ரூபா கொடுத்தார். யாரு? வேலுமணி.
ம்.
திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். 100 கோடி அந்த எந்த ஆளு என்னைக்கு மந்திரியாகி எம்எல்ஏ ஆகி 100 கோடி சம்பாதிக்க போகிறான்? கோவையில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலாளர்களும் வேலுமணி கட்டுப்பாட்டில். அதை உடைப்பதற்காக தான் செந்தில் பாலாஜி கூட அங்கே போட்டாங்க. நீங்கள் பழைய மாவட்ட செயலாளர் பொங்கலூர் பழனிசாமின்னு ஒருத்தர் இருந்தார். கலெக்டர் கூப்பிட்டு திமுக ஜெயிக்க வேண்டாம், தோக்கடியாங்கிறார். ஏன் ஜெயிச்சா மந்திரிக்கு எங்கிட்ட போட்டிக்கு வந்துடுவான். மேட்டுப்பாளையம் அருண்குமார், சிங்காநல்லூர், இப்படி 3 தொகுதியில் சொந்த கட்சி காரனை தோக்கடிச்சிரியாங்கிறான். எங்கே போய் நிற்குதுன்னு பார்த்தீங்களா? இப்படி 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக முன்னாள் மந்திரி, மாவட்ட செயலாளர், இவராலே தோற்கடிக்கப்பட்டது. கலெக்டர் கூப்பிட்டு 100 ஓட்டு தோத்து போச்சு, 500 ஓட்டு தோத்துக்கிற. டி நகரில் சத்யா ஜெயிச்சிட்டார் 75-80 ஓட்டில். ஜே கருணாநிதி ஜெயிச்சதை இப்போ அறிவிச்சிருக்காங்க.
ம்.
sabareesan லைனில் போகிறார். யாருக்கிட்ட? தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீ ஒரு ஆள் ஜெயிச்சு என்ன பண்ண போற, விட்டு கொடு, நம்ம ரியல் எஸ்டேட்டில் பார்த்துக்கலாம், விட்டு கொடுத்துட்டு போகிறாரு.
ம்.
டி நகரில் ஜெயிச்சது சத்யா. இப்போ எம்எல்ஏ யாரு?
ம்.
அன்பழகனுடைய தம்பி ஜே கருணாநிதி. எடப்பாடிக்கே தெரியும், எடப்பாடியை காப்பாற்றுவதே டி நகர் சத்யா தான். ஏங்க இது ஒரு தெலுங்கு லாபி. நேராக போய் அண்ணா நகர் மோகன் கார்த்தி, அப்பன் கார்த்தி மகன், சாரி அப்பன் மோகன் மகன் கார்த்தி, அங்கே தான் sabareesan 24 மணி இருப்பார். 2 குடும்பம் தான் London, France, Germany, Italy shopping போகிறாங்க. அங்கே போய் எடப்பாடி கொடநாடு வழக்கு ஒன்றும் இல்லாமல் போகணும், எவ்வளோ பணம் வேணும், இந்த வாங்கிக்க கேஸ். அப்போ யாருக்கு விசுவாசமாக இருப்பார் எடப்பாடி?
ம்.
சத்யாவுக்கு தான் விசுவாசம். சத்யா ஒரு செட்டப் செல்லப்பா, எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது திராவிட இயக்கம் என்பதே கட்சியாக தலைமையாக அவன் 1000 கோடி 2000 கோடி நான் ஜெயிக்கணும், இப்போ வாய்ப்பு உனக்கு இருக்குது, நீ ஒதுங்கிக்க, நான் பார்த்துக்கிறேன், எவ்வளோ வருது இப்படி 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 வச்சுக்குவோம்.
ம். ம். ம்.
இப்படி தான் அரசியல் ஓடிட்டு இருக்கு. இந்த அரசியல் இப்போ கண்டிப்பாக திமுக வராது, அதிமுக வரும். இப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இன்னார் சட்டமன்ற எனக்கு விட்டு கொடுத்துருப்பா, நீ வேலை செய்யாத, சீட்டு வாங்கி ஒதுக்கிக்க, உனக்கு எவ்வளோ செலவு 100 கோடி நான் தந்துறேன், ஏன்னா நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ திமுக சம்பாரிச்சிட்டு இருக்கு.
ம்.
இப்படியான ஒரு டீலிங் தான் கட்சி தலைமையை கண்டுகொள்ளாமல் கீழேயே அவன் அரசியல் பண்ணி ஒரு அன்கோ. ஏன்னா எல்லா மாவட்ட மந்திரிகளும் முன்னாள் மந்திரிகளும் மாவட்ட செயலாளர்களும் குவாரி, மணல் குவாரி ஓட்டுறான்.
ம்.
டெய்லி 3 கோடி ரூபாய் கொட்டுது எல்லா மாவட்ட செயலாளர்களுக்குமே.
ம்.
எல்லா சவுடு மண் குவாரி கொட்டுது, ஜல்லி கட்டடம் கட்டியே ஆகணும், மண் வேணும், ஜல்லி வேணும், மலைகளை உடைத்து ஜல்லி வேணும், செம்மண் சவுடு வேணும். இதான் ரா மெட்டீரியலு. 100 லோடு ஜல்லி கல் மண் இருந்தால் ஒரு லோடு சிமெண்ட் வேணும்.
ம். ம்.
சிமெண்ட் ஃபேக்ட்ரி எப்படி இது லாபம்? 15,000 ரூபா ஒரு யூனிட்டு. மண் அள்ளி அப்படி போட்டால் சரி. மலையை உடைச்சி ஜல்லி ஆக்குற மிஷின், சீனா மிஷின் பூரா வேலுமணி கொண்டு வந்து வச்சிருக்காரு கோயம்புத்தூர் காரணம்பேட்டையில். மலைக்கு பக்கத்தில் நிறுத்துனீங்கன்னா மலையை உடைச்சி ஜல்லி ஆக்கி 1/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, 3/4 இன்ச்சு, சிப்ஸு, 1 இன்ச்சு ஜல்லி, எம்சாண்டு, யூசாண்டு எல்லாம் பொடி பொடி ஆக்கி லாரி ஏற்றி விட்டுருது.
ம்.
ஒரு நாளைக்கு 3 கோடி ரூபா. ஒரு நாளைக்கு ஒரு லோடு 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா.
ம். ம்.
அப்போது 3 கோடிக்கு எவ்வளோ லோடு? ஒரு 150 லோடு.
ம்.
சாதாரணமாக எல்லா ஆளுங்கட்சி அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலர் பூரா இதுதான் பண்ணுறான்.
ம்.
அப்போது அதிமுக திமுக வேறு வேறு அல்ல, எல்லாம் கொள்ளையடிக்கிறதுல ஒன்று தான்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.